ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம baakiyalakshmi பார்க்க போகிறோம். பாக்கியலட்சுமியில் நம்ம கோபி ஒரு பக்கம் அம்மா அம்மா ஒரு குட் நியூஸ்மா அப்படிங்கிறாரு. என்னப்பா ஆச்சு, குச்சி மிட்டாய் குருவி ரொட்டி யாராவது கொடுத்தாங்களா கோபி அப்படின்னு கேட்குறாங்க. டே எங்கடா போகுது உலகம், நீங்கள் எங்கடா போயிட்டுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி இருக்கு. கோபி சந்தோஷமா இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு பாட்டியம்மா கேட்க, அதுக்கப்புறம் வந்துட்டு அம்மா இது மாதிரி இனியாவுக்கு ஒரு நல்ல வரன் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அந்த விஷயத்த சொல்கிறாங்க. சொன்ன கையோட வாமா வீட்டுக்கு போய் எல்லாத்தையும் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. பாட்டி ஒரு பக்கம் பாக்கியாவை மிரட்டி விட்டு வந்திருக்காங்க. நீ என்ன சொன்னாலும் நான் இந்த பையனுக்கு தான் கட்டி கொடுப்பேன், நீ என்ன நினச்சிட்டு இருக்க, இனியாவோட விருப்பம் முக்கியம்னு பாக்கியா எவ்வளோ சொல்லியும் கேட்கவே இல்லைங்க. பெத்த அம்மாவே பொண்ணோட விருப்பம் முக்கியம்னு நினைக்கிறாங்க. என்ன பண்றது, அவங்க பட்ட கஷ்டம் பொண்ணு படக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க. இதுல எல்லா அம்மாவும் உஷாரா இருக்காங்க. ஆனா உங்களுக்கு எங்கெங்க வந்துச்சு, வீட்டுல இந்த பெருசுன்னு சொல்லிட்டு காலம் போன காலத்துல ரெண்டு இருக்கும் பாரு, அதுங்க படுத்துற பாடு தாங்க முடியலப்பா. அதுங்க படுத்துறது மட்டும் இல்லைங்க, கடைசியில அப்பான்னு ஒருத்தவங்க இருப்பாங்க. அதாவது நம்ம கோபிக்கு பாக்கியா எடுக்கிற முடிவு ஒத்து வரக்கூடாது, ஏன்னா ஈகோ எட்டி பார்க்கும். இப்படியாப்பட்ட ஆண்களுக்கு மத்தியில எப்பட்றா நாங்க காலத்தை தள்ளுறது அப்படிங்கிற மாதிரி இருக்கு இவங்களோட ரியாக்ஷன். அதுக்கப்புறம் வந்துட்டு உடம்பு சரியில்லைங்கிற மாதிரி ஒரு நாடகத்தை போடுறாங்க. உடனே செழியன் இருந்துட்டு உன்னால தான் உடம்பு சரியில்லாம போயிடுச்சுன்னு இனியாவை பிடிச்சி திட்ட, இனியா ஒரு பக்கம் நான் டேடியை பக்கம் வருவேன், நான் டேடியை பக்கம் வருவேன்னு சொல்றாங்க. போகாத மாட்டிக்கிவ, சொன்னா கேளு பக்கி அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அது மட்டும் இல்லைங்க, உங்களால என்ன அதாண்டா பண்ண முடியும், எவ்வளோ தூரத்துக்கு ஆடுவீங்களோ ஆடுங்கடா, நீங்க என்ன நிச்சயமா நடந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி இருக்கு இவங்களோட ரியாக்ஷனு. கடைசியில இனியாவை எப்படி சமாதானம் பண்றாங்க, நிச்சயம் நடந்துருச்சா, நீ ஏமா கவலைப்படுற அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. கடைசியில பார்த்தா எனக்கு பிடிக்காத கல்யாணத்துல தள்ளி விட்டுறாதீங்க மம்மி மம்மின்னு இங்கே சொன்னா பத்தாதுமா, அங்கே டேடி கிட்ட போயும் சொல்ல கத்துக்கணும், எங்க பேசணுமோ அங்கே பேசணும், இல்லாட்டினா நமக்கு அவ்வளவுதான் அப்படிங்கிற.